வணக்கம். நம்மக்கிட்ட ஒரு பெண் ஜாதகர் அவரோட பிறந்த தகவல் கொடுத்து அவருடைய ஜாதகம் தொடர்பான விளக்கம் கேட்டிருந்தாங்க. இவருடைய கேள்வி என்னென்னா, அவருக்கு வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்டமான நிலைமையில இருக்குது, சரியான வேலை வாய்ப்பு அமையவில்லை, திருமணம் எப்போது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சந்தேகங்கள் கேட்டிருந்தாங்க. இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து அண்ணன் மற்றும் அண்ணி தொடர்பான சில பிரச்சனைகள் இருக்குது. அவர்களுடைய டாமினேஷன்ஸ் அதிகமான அவர்கள் சார்ந்து இவர் இயங்க வேண்டியிருக்கு, அவங்களோட தொந்தரவு இருக்குது, அதுலேருந்து எப்படி நான் வெளியே வர முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர்கள் கேள்வி கேட்டிருந்தாங்க. மனக்குழப்பங்கள், பிரச்சனைகள்லாம் இருக்குது, எனக்குன்னு தனியாக ஒரு குடும்ப வாழ்க்கை எப்போ தான் அமையும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. சரிங்க, அவரோட ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை பார்க்கலாம். அவருக்கான ராசி கட்டம் மற்றும் நவாம்சம் கொடுக்கப்பட்டுள்ளது. இது போன்ற அமைப்புகளை வந்து நம்ம மிக நுட்பமாக நுண்ணியமாக அணுக வேண்டும். அவரோட ஜாதகத்தில் அப்படி என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ அவரோட நவாம்சத்தை பார்க்கணும். அவரோட நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா, அவரோட லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல கேதுவும் மற்றும் ஐந்தாம் இடத்துல சனியும் மாந்தியும் இருக்கக்கூடிய அமைப்பு, ஆறாம் இடம் சார்ந்து சூரியனும் சுக்கிரமும் சுக்கிரனும் அதனுடன் குரு சேர்ந்த அமைப்பு, குரு இங்கு உச்சமாக உள்ளது. மற்றும் மற்றும் எட்டாம் இடம் சார்ந்து செவ்வாயும் ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்பு, பத்தாம் இடம் சார்ந்து சந்திரனும் புதனும் இருக்கக்கூடிய அமைப்பு, சந்திரன் நிச்சயமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த நவாம்சத்தை பார்க்குறப்ப வந்து அவரோட திருமணம் சார்ந்த சில பிரச்சனைகள் தான், அது ஒரு மேஜர் இஷ்யூஸ் கிடையாது. அதே போல் கிரக சேர்க்கை அமைப்பும் பார்த்தீங்கன்னா சில தடை அமைப்புகளை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. இவருக்கு வந்து வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை அமைப்பு உள்ளது அப்படிங்கிறது நவாம்ச அமைப்பிலிருந்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பலன்கள். இவரோட ராசி கட்டு கட்டத்தோட நவாம்சத்தை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கணும் இந்த ஜாதகத்தில் முக்கியமாக. எதனால் என்ன சொல்கிறேன்னா, இவரோட ராசி கட்டத்தை பொறுத்த வரைக்கும் இவர் ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்காரு. பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் கடகம் ராசி கும்ப லக்னத்தில் வளர்பிறையில் பிறந்திருக்காரு. இவருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பூரண பௌர்ணமி யோகத்தில் பிறந்திருக்காரு. இவரோட லக்னம் வந்து கும்ப லக்னமாக இருக்குது. லக்னத்திலே பார்த்தீங்கன்னா சனி இருக்கக்கூடிய அமைப்பு, லக்னாதிபதியும் அவராகவே இருக்கின்றார். இரண்டாம் இடத்துல கேது ரொம்ப சுபத்துவமாக இருக்குது. சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்கக்கூடிய நிலைமை சிறப்பான, அவரும் பார்த்தீங்கன்னா புஷ்கர நவம்ச பாதத்தில் இருக்காரு. ஸோ சிறப்பான யோக பலன்களை கொடுக்குறாரு. ஐந்தாம் இடத்தில் மாந்தியும், ஆறாம் இடத்துல சந்திரன் ஆட்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு, எட்டாம் இடத்துல ராகுவும், பதினொன்றாம் இடத்துல புதனும் குருவும் ஆட்சி, குரு இங்கே குரு ஆட்சியாகவும் இருக்கக்கூடிய அமைப்பு, பன்னெண்டாம் இடத்துல பாருங்க சூரியனும் செவ்வாயும், செவ்வாய் உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு. இப்படி இவ்வளோ கிரக அமைப்புகள் ஆட்சி உச்சமாக மிக மிக யோகம் பொருந்திய ஜாதகமாக இருக்குது. அப்படி இருந்தும் ஏன் இவர் வாழ்க்கையில் இவ்வளோ டிஃபிகல்ட்டிஸை ஃபேஸ் பண்ணுறாரு அப்படின்னா, நம்ம ஒருவருடைய ஜாதகத்தின் பலன்களை பார்க்குறப்ப நம்ம முக்கியமாக நுணுக்கமாக அணுகக்கூடிய விஷயம் வந்து நவாம்சத்துலேருந்தும் அவருடைய கிரக அமைப்பிலிருந்தும் அவர் ஆட்சி உச்சத்திலிருந்தும் மற்றும் அவங்க தசாபுத்தி அமைப்பு, இதை தாண்டி ஒருத்தவங்களோட ஜாதகத்தை நம்ம பார்க்குறப்ப மூன்று வகையாக ஆராயணும். ஒன்று, அவங்களுடைய உடல் அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ரெண்டாவது, அவங்க குடும்ப அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். மூன்றாவது, அவருடைய புற சூழல் வாழ்வியல் தேவைகள். இதை மூணு வச்சு தான் ஒருத்தருடைய ஜாதகத்தை நம்ம பார்க்கணும். ஒருத்தருக்கு குடும்ப சூழலை குடும்பமே வந்து சிறப்பாக இருக்காது. அவங்களுக்கு வந்து அண்ணன் தம்பி தங்கைகள் இருக்க மாட்டாங்க. அவங்க வீட்டில் ஒரே ஒரு குழந்தையாக இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு நம்ம வந்து மூத்த சகோதரர் சார்ந்த பலன்கள் வந்து அந்த இடத்துல வேலையாகுமா? சகோதர சகோதர அமைப்பு வேலையாகாது. அந்த அமைப்பில் வந்து அவங்களுக்கு உடல் மற்றும் புறச்சூழல் அங்கே அட்டாச்மெண்ட்ஸ் ரிலேஷன்ஷிப் வந்து அங்கே வந்து தடைபடுது. அது வந்து இப்படிப்பட்ட பலன்களை கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். அதை நம்ம நுட்பமாக அணுகணும். அது ஒன்று. இந்த அட்டாச்மெண்ட் ஜாஸ்தியாக இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு குடும்ப பலன்கள் தான் அதிகமாக வேலை செய்யும். அப்படிப்பட்டவங்க வந்து புற சூழலில் வந்து சாதிக்கிறதுல கொஞ்சம் சில பிரச்சனைகள் வரும். அதையும் தாண்டி அதற்கு முன்னாடி இவருக்கு கிரக வர்க்கோத்தம அமைப்பு அமைப்பு உள்ளது. அவரோட பாருங்க, நவம்சத்தையும் பாருங்க, ராசி கட்டத்தையும் பாருங்க. அவரோட நவாம்சத்தில் இருக்கக்கூடிய லக்னமும் கும்ப லக்னமாக இருக்குது. ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய லக்னமும் கும்ப லக்னமாக இருக்குது. அதே போல் ரெண்டாம் இடத்துல கேது இருக்குது, இதுலேயும் ரெண்டாம் இடத்துல கேது இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், எட்டாம் இடம் சார்ந்த ராகுவும் இங்கேயும் எட்டாம் இடம் சார்ந்த ராகுவும் இருக்குது. இப்படிப்பட்ட அமைப்பு பொருந்தி ஒருத்தர் ஒரு ஜாதகர் இருந்தாருன்னா அவருக்கு வர்க்கோத்தம அமைப்பு மிக மிக சிறப்பாக வேலை செய்யும். சிறப்பாகவோ இது வந்து ஒரு ஜென்ம பந்தங்க வர்க்கோத்தம அமைப்புங்கிறது. ஒருத்தவங்களுக்கு இது மாதிரி வர்க்கோத்தம அமைப்பு இருந்துச்சுன்னா அதன் பிடியில் அவர்கள் இருக்கின்றார்கள் என்று அர்த்தம். அதே போல் இவரோட ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ராகு கேது சார்ந்து ஒருபுறம் அதிக கிரக அமைப்புகளும் மறுபுறம் வந்து சந்திரன் மட்டும் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடிய நம்ம கிரக அமைப்புகளை பார்க்குறோம். சரிங்க, இப்போ இவரோட கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துப்போம். அதுக்கப்புறம் இவரோட கிரக வர்க்கோத்தம அமைப்பு எப்படி வேலை செய்யும், அதுக்கப்புறமா வந்து இவர் வந்து கேட்ட கேள்விகள், வேலை அமைப்பு மற்றும் திருமணம், அண்ணன் அண்ணி சார்ந்த பிரச்சனைகள் மற்றும் இவருக்கு வந்து எதிர்கால பலன்கள் தசாபுத்தி அடிப்படையில் சிறப்பாக அமையுமா அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். இப்போ இவர் கேட்டபடி இவருக்கு வந்து கிரக அமைப்புப்படி இவர் வந்து எப்படிப்பட்டவர்னா நல்ல திறன் பொருந்தியவர். இந்த கேது சுக்கிரன் இருக்கக்கூடிய அமைப்பு நல்ல ஆசை, நல்ல உயர் இலக்குகள், லட்சியங்கள், கலைத்திறன் பொருந்தியவர்களாக இருப்பாங்க. மற்றவர்களுடைய உணர்வுகளை புரிஞ்சிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கும் அவங்களுக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி மற்றவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு தன்னை மேம்படுத்தி தன்னை வளர்த்துக் கொள்வார்கள். இது போன்ற கேது சுக்கிரன் இருக்கக்கூடியவங்களாம் நான் சொன்ன மாதிரி இரண்டாம் இடத்துல இருக்கப்ப உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய இடமாக இருக்கும். இவர்கள் கலைத்துறை, மீடியா, இந்த சீரியல் ஆக்டர்ஸ் இது போன்ற அமைப்புகளில் வந்து அதிகமாக எமோஷன்ஸை பஸ்டர் பண்ண இடம். அதாவது உணவுத்துறையாக இருக்கட்டும், அழகு சார்ந்த இது போன்ற புத்தகம் சம்மந்தப்பட்ட, மொழி சம்மந்தப்பட்ட உணர்வுகளை எங்கெல்லாம் நீங்கள் அதிகமாக வெளிப்படுத்துறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கோ அது சம்மந்தப்பட்ட துறைகளில் நீங்கள் சிறந்து விளங்க முடியும். அடுத்து சூரியன் செவ்வாய் இருக்குது. சூரியன் செவ்வாயினாலே அவங்க வந்து அதிகமாக அவசரப்படுவாங்க, கோவப்படுவாங்க, எதையுமே வந்து விரைவாக செய்யணும்னு நினைப்பாங்க. இது போன்ற அமைப்புகளை சூரியன் செவ்வாய் கொடுக்கும். புதன் குரு அமைப்பு இருக்குது. நிச்சயமாக இவருக்கு வந்து இப்படிப்பட்ட அமைப்பில் உள்ளவங்களாம் வந்து காதல் திருமணம் வந்து ஈஸியாக அவங்களுக்கு அமைஞ்சிரும். ஒரு காதல் பண்ணாங்கன்னா அது உடனடியாக வந்து அவங்களுக்கு வந்து அது திருமணத்தை நோக்கி கொண்டு போயிடும். காதலும் பண்ணிட்டா போதும். ஆனால் வந்து எல்லாருமே பண்ணுவாங்களா அப்படிங்கிறது கிடையாது. எல்லாருக்குமே அமையுமா அப்படிங்கிறது வந்து உங்களோட ஐந்தாம் இடத்தை பொறுத்துன்னு சொல்ல முடியும். ஐந்தாம் அதிபதியான புதனும் புதன் தானே இருக்காரு. நிச்சயமாக அவருக்கு காதல் திருமணம் அமைவதற்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ரொம்பவே அருமையாக இருக்குது. அது வந்து ஒன்ஸ் காதல் பண்ணாலே அது திருமணம் சார்ந்து முடிகிறதுக்கான வாய் வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இவருக்கு ஏழாம் அதிபதி எப்படி இருக்காருங்கிறத பொறுத்து இவருக்கு திருமண அமைப்பு எப்படிப்பட்ட அமைப்பில் அமைஞ்சால் இவருக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதை பார்க்கலாம். அடுத்ததாக இவரோட கிரக அமைப்பை பொறுத்த வரைக்கும் இவரோட கேரக்டர்ஸ் நம்ம பார்த்துட்டோம். இவர் நல்ல அறிவுத்திறன் பொருந்தியவர் தாங்க. இவர் நல்ல கலைநயம், டிசைன், தொழில் திட்டமிடும் திறன்லாம் கொண்டவராகவே இருக்கின்றார். இன்னொன்று மனதால் இயங்கக்கூடியவராக இருக்கின்றார். அதே போல் எதையுமே வந்து அறிவாற்றலை சமநிலைப்படுத்தக்கூடிய தன்மை இவருக்கு நிறையாகவே உள்ளதுங்க. இவருக்கு இந்த கிரக வர்க்கோத்தம அமைப்பில் இருக்கப்ப லக்னமும் சே ரெண்டு கிரகங்களும் வந்து சேம் ஒரே அமைப்பில் இருக்கிறப்ப இவர்களுக்கு அந்த இடம் சார்ந்த பலன்கள் தான் அதிகமாக வேலை செய்யும். இவருக்கு லக்னம் வந்து கும்ப லக்னம். இப்போ ரெண்டாம் இடத்துல கேது இருக்காரு அப்படின்னா ரெண்டாம் இடம்னா குடும்பம் அமைப்பு. இவருக்கு வந்து குடும்பத்தை விட்டு பிரியறதுக்கு மனசே வராது. இவர் குடும்பத்தை தாண்டி எதையுமே யோசிக்க முடியாது. அப்படிங்கிற பட்சத்தில் இவர் குடும்பம் சார்ந்து ஒரு தொழில் அமைப்பை ஏற்படுத்திக்கணும். குடும்பம் சார்ந்து இது போன்ற மொழி தொடர்பான சமூக ஊடகம் தொடர்பான இது போன்ற அமைப்புகளில் இவர் சிறந்து விளங்க முடியும். விவசாயம் தொடர்பான செயல்பாடுகள் இவருக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். உணவுப் பொருட்கள், மளிகை பொருட்கள் இது போன்ற அமைப்புகள் இவருக்கு நல்ல யோக பலன்களை கொடுக்கும். அதேபோல் எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறப்ப இவர் வந்து அடிவயிறு சார்ந்து சுத்தபத்தங்களை அதிகமாக கடைபிடிக்க வேண்டும். தூய்மையை வந்து சரியாக பார்க்கணும். வேஸ்டேஜ்ங்கிறது எதுவுமே பண்ணக்கூடாது. சின்ன பொருளையும் அதை எப்படி சரியாக உபயோகப்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு டெண்டன்சி இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அதுபோல் வந்து இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம். வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டத்தில் இருப்பாங்க, எங்கேயும் ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும், அதுலேருந்து வந்து அவங்க பிக்கப் ஆகிட்டு எங்கேயோ போயிடுவாங்க. அப்படிப்பட்ட பாசிபிலிட்டிஸையும் இந்த ராகு கொடுக்கும். இவங்களுக்கு பொதுவாக அந்த வர்க்கோத்தம அமைப்பு உள்ளவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாக அந்த ராகு கேது வர்க்கோத்தம அமைப்பு பெற்றிருந்தாங்கன்னா அவங்களோட வாழ்க்கையில் ஃபஸ்ட் ஆஃப் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே போல் கொஞ்சம் காலம் கழிச்சு ஒரு இருபத்தஞ்சி முப்பது முப்பத்தஞ்சு வயசை கிராஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்க லைஃப் ஓஹோன்னு சிறப்பாக போயிடும். அவங்க வந்து அவங்கெல்லாம் ஒரு ஃபீனிக்ஸ் பறவை போல். அவங்க வந்து எவ்வளோ கஷ்டத்தில் கீழே விழுந்தாலும் சரி அதுலேருந்து எந்திரிச்சு வந்துட்டு ஓடணும்னு நினைப்பாங்க. எவ்வளோ அடி வாங்கினாலும் சரி மீண்டும் மீண்டும் வந்து வந்துக்கிட்டே இருப்பேன், என்னால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதுலாம் இந்த வர்க்கோத்தம அமைப்பு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. என்றைக்கா இருந்தாலும் அந்த ப நான் குடும்பம் சார்ந்து இது மாதிரி எட்டாம் இடம் சார்ந்து, எட்டாம் இடம்னா சமூக சீர்திருத்தம், திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். மருத்துவத்துறை சார்ந்து, சமூக சீர்திருத்தம் சார்ந்து, இது மாதிரி மெயின்டெனன்ஸ் ஒர்க், கலைத்துறை சார்ந்த செயல்பாடுகள் இவர்களுக்கெல்லாம் சிறப்பாக பலன் கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். வெளிநாடு போன்ற அமைப்புகளும் நல்ல வாய்ப்புகளை கொடுக்கும். சரிங்க, இப்போ வர்க்கோத்தம் அமைப்பையும் பார்த்துட்டோம், கிரக அமைப்பையும் பார்த்துட்டோம். இவருக்கு திருமணம், வேலை அமைப்புகள் இதெல்லாம் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதே போல் இவர் சகோதர அமைப்பில் ஏதோ பிரச்சனை சொன்னாருங்க, அதையும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இவருக்கு எப்படி செயல்பட்டால் இவரோட வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். இவருக்கு இப்போ உள்ள அமைப்பில் இவருக்கு குடும்ப பாண்டேஜ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ரெண்டாம் இடத்துல சுக்கிரனும் இருக்கிறதுனால வந்து அதுவும் பன்னெண்டாம் இடம் சார்ந்து சூரியனும் செவ்வாயும் இருக்கிறதுனால இவருக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் ஆட்சியாக இருக்குது. இவருக்கு வேலைங்கிறது ஒரு பொருட்டே கிடையாது. இவர் வந்து முயற்சி செய்தால் வேலை கிடைக்கும். சந்திரன் ஆறாம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறப்ப அவங்களுக்கு சந்திரன் தாங்க வந்து கிரகத்துவமும் காரகத்துவ அடிப்படையில் பலன்களை அதிகமாக கொடுக்கக்கூடியது சந்திரன். சந்திரன் வீக் ஆயிடுச்சுன்னா, சந்திரன் வந்து வீக் இதுன்னு கிடையாது. சந்திரன் வந்து இருக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஈடுபாடு கொடுக்குறது சந்திரன் தான். இவர் அதான் நான் சொன்ன மாதிரி சந்திரன் ஆறாம் இடத்துல ஆட்சி இருக்கு. இப்படியெல்லாம் குடும்ப பாண்டேஜ் அதிகமாக இருக்கப்ப இவங்க என்னென்னா ஒரு சின்ன தாய் மாமா சித்தி அமைப்பில் வந்து ரொம்ப அட்டாச்சாக இருப்பாங்க. அதே போல் இப்போ இவருக்கு குரு உச்சமாக இருக்க பதினொன்றாம் இடத்துல ஆட்சியாக இருக்குல்ல, இவருக்கு நல்ல பலன்கள் கொடுக்கணும். பதினொன்றாம் இடம் வந்து இவரோட மூத்த சகோதர அமைப்பையும் கொடுக்குது. இவர் குடும்பம் சார்ந்து இயங்குறப்ப பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து மூத்த சகோதர அமைப்பில் வந்து அட்டாச்மெண்ட் இருக்கும். அவங்களோட டாமினேஷன்ஸ் அவங்க சொல்கிறது கேட்டு அவங்க அவங்களை நாடி இவர் இயங்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து அண்ணியோட பிரச்சனை இருக்குது. இந்த கசின்ஸ் அப்படின்னாலே இந்த ஒன்பதாம் இடம் சார்ந்த அமைப்பு இருக்கும். ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் யார் ரெண்டில் உச்சமாக இருக்கார். இவருக்கு நடக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா அவரும் ரெண்டாம் இடத்துல இருக்கார். இவருக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்பு இப்போ தான் சுக்கிரன் புத்தி, சுக்கிரன் திசையில் சுயபுத்தி சார்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் போயிருக்கு. இப்படிப்பட்ட அமைப்பில் இவருக்கு இன்னும் ஒரு சுக்கிர திசையை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. இருபது வருஷத்துக்கு இவர் அமோகமாக இருக்கலாம். எப்படி செயல்பட்டால் இவர் வந்து சிறப்பாக செயல்பட முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சரி, இவருக்கு வந்து வேலைங்கிறது ஒரு பிரச்சனையே கிடையாது. இவர் வேலைக்கு அப்ளை பண்ணால் இமீடியட்டாக கிடைக்கக்கூடிய நல்ல கிரக அமைப்புகள் இருக்குது. இவர் வந்து பதினொன்றாம் அதிபதி ஆட்சியாக இருக்குது. இவர் குடும்பத்தை விட்டு கொஞ்சம் ஸ்டெப் எடுக்கணும். இல்லைன்னா குடும்பம் சார்ந்து இவரே வந்து சுய முடிவு எடுக்கக்கூடிய திறனை வளர்த்துக் கொள்ள வேண்டும். பதினொன்றாம் இடத்துல அண்ணா குரு ஆட்சியாக இருக்கார். அண்ணன் சொல்கிறதை இருந்தாலும் ஒரு புரிதல், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட இவர் வந்து சுயமாக இயங்க கடமைப்பட்டுள்ளார் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதே போல் இவருடைய மூன்று மற்றும் ப பத்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து பன்னெண்டில் வந்து உச்சமாக இருக்கார். இவருக்கு எந்த கிரகம், இவருக்கு பாருங்கள், பதினொன்றாம் இடம் சிறப்பாக இருக்குது, கிரக வர்க்கோத்தம் அமைப்பு இருக்குது, லக்னம் சிறப்பாக இருக்குது, ரெண்டு எட்டு ஆறு பதினொன்று பன்னெண்டு எல்லா இடமும் சிறப்பாக இருக்குது. அப்படிங்கிறப்ப இவர் வந்து என்னன்னா, இவர் வந்து இப்போ நடக்கிற தசாபுத்தி சுக்கிர தசை சுக்கிரபுத்தி போயிட்டு இருக்குங்களா? அப்போ என்னன்னா இவருக்கு என்ன ஆப்ரேட் பண்ணும், அது ரெண்டாம் இடத்துல ஆப்ரேட் பண்ணுது. அப்படி இருந்தா கூட நாலு மற்றும் ஒன்பதாம் இடம் சார்ந்து ஆப்ரேட் பண்ணும். ஒரு டீச்சிங் போனார்னா கண்டிப்பாக உயர் அளவில் வந்து இவர் சிறக்க முடியும். வெளிநாடு போனால் சிறப்பாக செயல்பட முடியும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வெளிநாடுக்கு இவர் கண்டிப்பாக வாய்ப்பு வரும். இந்த நேரத்தில் வந்து ஒரு ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் அவர் ஒன்பதாம் இடத்துக்கும் நல்லா வேலை செய்வார். பன்னெண்டாம் இடமும் இவருக்கு சிறப்பாக இருக்கிறதுனால செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு தான் வந்து செவ்வாய் எந்த இடத்துல இருக்கோ நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, அந்த இடத்துக்கு தான் உங்களை முதல்ல ஈடுபட வைக்கும். அதை பற்றிய சிந்தனை உங்களுக்கு கேது இருக்கிற இடத்துல தான் பற்றி தான் சிந்தனை வரும். செவ்வாய் இருக்கக்கூடிய இடத்த பற்றி தான் உங்களோட செயல்பாடுகள் இருக்கும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதனால இவர் பன்னெண்டாம் இடம் வெளிநாடு சார்ந்த அமைப்பில் இவர் சிறப்பாக செயல்பட முடியும். சமூக ஊடகம் சார்ந்த அமைப்பில் இவர் சிறப்பாக செயல்பட முடியும். அதே போல் வந்து இது மாதிரி ஆன்மீக ஈடுபாடாக இருக்கட்டும், உயர் வணிகம் சார்ந்த ஷேர் மார்க்கெட் இது போன்ற அமைப்பிலையும் இவர் சிறப்பாக செயல்பட முடியும். இவர் வந்து பார்த்தீங்கன்னா உயர் பொருட்களை வாங்கி விற்கிற மாதிரி அமைப்பிலையும் சிறப்பாக செயல்பட முடியும். கலை, அழகு, ஆடம்பர பொருட்கள், கோல்டு இது மாதிரி பிஸ்னஸ்லாம் பண்ணாருன்னா நிச்சயமாக இவர் சாதிக்க முடியும். அந்த அளவுக்கு வந்து சிறப்பான யோகமான ஒரு பலன்களை பொருந்திய ஜாதக கிரக அமைப்பு இவர் பெற்றிருக்கின்றார். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து நான் சொன்ன மாதிரி இந்த நேரத்தில் சுக்கிரன் இன்னும் வந்து இருபது வருட காலம் அப்படி தான் செயல்பட முடியும்னா, சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல உச்சமாக இருந்தாலும் குடும்ப தொடர்போட இவர் வந்து ஏதாவது கல்வி ஒரு டீச்சிங் ட்ரைனிங் சென்டர் மாதிரி ஆரம்பிச்சார்னா உச்சமாக சூப்பராக போகலாம். அகாடமி மாதிரி ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா யோகா, மெடிடேஷன், ஆன்லைன் இது மாதிரி ஆன்மீக ரிலேட்டட் ஏதாவது ஒர்க்கு, இல்லைனா வந்து கலை. இவர் வந்து நிச்சயமாக ரெண்டாம் இடம் ஏதாவது கலைத்திறன் இவர் பொருந்திருப்பார். நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரதநாட்டியமாக இருக்கட்டும், டான்ஸ் கிளாஸு, இது மாதிரி ஆர்ட் ரிலேட்டட், கலை ரிலேட்டட் எதாக இருந்தாலும் இவருக்கு அமோகமாக வரும். வீட்டிலே வச்சு இவர் செஞ்சாருன்னா சிறப்பாக இருக்கும். அதை வந்து சோசியல் மீடியாவில் இன்னும் வந்து அட்வர்டைஸ் பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணி ஒரு சாதிக்கிறதுக்கான பலன்கள் சிறப்பாக இருக்குது. அதே போல் நான்காம் இடத்துக்கான அதிபதியும் ரெண்டில் இருக்காங்க. அதனால வீடு, வாகனம், தாய் சார்ந்த அமைப்புகளில் இவருக்கு வந்து நல்ல அமோக பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் சிறப்பாக வரக்கூடிய இது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நல்லாவே இருக்குது இவருக்கு. அதனால இவருக்கு திருமணம் எப்படி ஆகும், கணவன் சார்ந்து இவர் இயங்க முடியுமானா, திருமணம் வந்து இவருக்கு சூரியன் வந்து பன்னெண்டாம் இடத்துல மறைகிறதுனால நான் சொன்ன மாதிரி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டான தாமதமான திருமணம். கணவன் வந்து பார்த்தீங்கன்னா வேறு கேஸ்ட் இருக்கக்கூடிய அமைப்புகளாக இருக்கலாம், காதல் திருமணம் சார்ந்த அமைப்புகள், இல்லைன்னா வெளிநாடு சார்ந்தவர்கள், வெளி மாநிலம் சார்ந்தவர்கள், நல்ல உயர்கல்வி பிஹெச்டி மாதிரி படித்தவங்க, இது மாதிரி ப ஜமீன்தார்கள், அதாவது நிறையா வந்து இடம் முத முதலீடுகள்லாம் போட்டு நிறையா சொத்து பத்துக்கள்லாம் வச்சுருக்கவங்க மாதிரி இது போன்ற அமைப்புகள் தான் இவருக்கு வந்து திருமண அமைப்புகளில் செட் ஆகக்கூடிய அமைப்பு. ஏன்னா ஏழாம் இடம் சார்ந்து வேறு கிரகங்களும் இல்லை. வேறு ஏதாவது கிரகம் இருந்துச்சுன்னா கூட இவருக்கு வந்து அந்த கிரகம் இருக்கக்கூடிய தன்மையை பொறுத்து இவருக்கு வேறு ஒரு டைப் ஆஃப் ஹஸ்பண்ட் வர்றதுக்கான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இவருக்கு வந்து கிரகம் இல்லாத பட்சத்தில் இவருக்கு வந்து இது போன்ற அமைப்புகளில் ஒரு கணவரை தேர்ந்தெடுப்பது தான் நல்லது. இவர் நிச்சயமாக ஒரு காதல் செய்தால் அது திருமணம் வரை செல்வதற்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகம். அதனால் இவருக்கு நல்ல சிறப்பான யோகமான ஜாதகம். ஆனால் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃபில் நல்லா ஒர்க் அவுட் பண்ணக்கூடிய ஒரு ஒரு அஸ்பீசியஸ் ஹாரோஸ்கோப் வருது. இப்படிப்பட்ட ஜாதகம் வந்து எப்படி செயல்படணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு தாங்க ஜோதிடம் தேவை. ஜோதிடத்தோட அடிப்படை வந்து நம்மளுக்கு பல்வேறு திறமைகள் இருக்கும். எதில் நம்ம செயல்பட்டால் நம்ம சாதிக்க முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதன் அடிப்படையில் நம்ம இயங்குறப்ப நம்மளுக்கு நல்ல அதிர்ஷ்டமும், நல்ல அதன் மூலமாக பணவரவு, பொருளாதார முன்னேற்றம், நம்ம வாழ்வியல் தேவைகள், வாழ்வியல் முன்னேற்றம் எல்லாம் சிறப்பாக இருக்கும். சில பேர் என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, ஜோதிடம் மூலமாக நம்மளுக்கு எல்லாருமே வந்து நம்ம தேவைகள் எல்லாமே நிவர்த்தி ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கிரகங்களே எல்லாமே செஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கிரகங்கள் செய்வதை காட்டிலும் அதன் மூலமான உங்களுடைய அடிப்படை குணநலன்களை நீங்கள் புரிந்து கொண்டு அதை சார்ந்து நீங்கள் இயங்கும் போது உங்களுடைய வாழ்க்கை வந்து மிக பிரகாசமாக ஒளிமயமாக மாறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. அதனால இவருக்கு கிரக வர்க்கோத்தம அமைப்பு தான் இவரை இந்த வகையாக இவரை வந்து குடும்பம் சார்ந்து இப்படி அந்த எட்டாம் இடம்னா ஒரு பாதுகாப்பு, ஒரு தற்காப்பு வந்து இவங்க இவருக்கு அதிகமாக இருக்கும் எப்பவுமே. அதே போல் சனி வந்து பன்னெண்டாம் இடத்துக்குரியவர் லக்னத்தில் இருக்கிறதுனால இவர் சுய மேம்பாடு, தன்னை பற்றியே அதிகமாக வந்து சிந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதிகமாக வெளி தொடர்பு இருக்க இருக்க இருக்காது உங்களுக்கு. அதே போல் இவங்க செலவு பண்ணுறதுக்கே அதிகமாக யோசிப்பாங்க. அதிகமாக வந்து த தன்னை மேம்படுத்திக்கணும் அப்படிங்கிறத தாண்டி அவங்களுக்கு பெரிய அளவில் யோசனை வராது. அதனால் இவங்க வந்து இப்படி நான் கூறுவது போல இவர் வேலைக்கு விண்ணப்பித்தால் உடனடியாக கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. இவர் மூத்த சகோதர அமைப்பு இது போன்ற உயர் வணிகம் சார்ந்து, இது போன்ற சமூக வளம் சார்ந்து, இது போன்ற வெளிநாடு சார்ந்து, இது போன்ற அமைப்புகளில் ஈடுபடும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. கலைத்துறை இப்போ வந்து சுக்கிர தசை போயிட்டு இருக்கிறதுனால ஒரு கலைத்துறை சார்ந்து, ஆன்மீக ஈடுபாடு சார்ந்து, தியானம், மெடிடேஷன்ஸ் இது போன்று இது போன்ற விளையாட்டுத்துறை சார்ந்து, இல்லைன்னா வந்து அதை நான் சொன்ன மாதிரி பரதநாட்டியம், டான்ஸு இது போன்ற அமைப்புகளில் ஒரு ட்ரைனிங் அகாடமி மாதிரி ஏற்படுத்தினா, குடும்பத்தோடு சேர்ந்து ஏற்படுத்தினா அவர் வந்து சாதிக்கிறதுக்கு நல்ல கல்வி சார்ந்த அமைப்புலையும் ஒரு அகாடமி ஏற்படுத்தினா அவர் வந்து சாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக பிரகாசமாக உள்ளது. திருமணம் வந்து கணவர் இது போன்ற அமைப்பில் நான் சொன்ன மாதிரி எல்லாமே வந்து இவருக்கு வந்து இன்க்ளூ இவருக்கு நல்ல மேட்ச் ஆகக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு கணவரை தேர்ந்தெடுக்கும் பட்சத்தில் இவருக்கு வாழ்க்கை அமோகமாக இருக்குது. இப்போ இவருக்கு திருமணம் எப்போ அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து இப்போ சூரிய புத்தி வருதுன்னா இவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் வருதுங்க. நிச்சயமாக சுக்கிர தசை போயிட்டு இருக்கிறதுனால அவருக்கு அதுக்கு மேலே ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து இவருக்கு திருமண வாய்ப்புகள் நிறைய வரும். அதை சார்ந்து இவர் திருமணம் முடிவெடுத்துக்கொண்டு கணவர் சார்ந்து இவரும் சிறப்பாக வாழலாம். சூரியன் செவ்வாய் இருக்கே, செவ்வாய் உச்சமாக இருக்கே அப்படிங்கிறதுனால இவர் வந்து இவரோட கேரக்டரை கொஞ்சம் மாற்றிக்கிட்டு மற்ற கிரகங்கள்லாம் வலிமையாக இருக்குல்ல, அதை பொறுத்து இவர் வந்து தன்னை சிறப்பாக தன்னை மேம்படுத்திக் கொள்ள முடியும். தன்னுடைய குணநலன்களை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல வாழ்க்கையை நாம் வடிவமைத்துக் கொள்ள உங்களுக்கு ஜோதிடம் வந்து அடிப்படையாக உதவுகின்றது என்பதை புரிந்து உங்கள் வாழ்க்கையை வந்து சிறப்பாக வாழக்கூடிய நல்ல மேன்மையான உயர்வான ஜாதகம் பொருந்தியவராக இருக்கின்றீர்கள். இதுதான் உங்கள் ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்று மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.